வணக்கம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம் தொண்டர் சீர் பரவுவார் என அழைக்கப்படுபவர் யார் சேக்கிடார் இந்த கொஸ்டினை வந்து இந்து சமய அறநிலையத்துறை தேர்வு ரெண்டாயிரத்தி கேட்டாங்க அதே மாதிரி குரூப் டூ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இந்த கொஸ்டின் வந்துச்சு குரூப் 4 எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இதுவரை டிஎன்பிசியால் நடத்தப்பட்ட அனைத்து பொது தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக கோனார் தமிழ் உரையினால் தொகுக்கப்பட்டிருக்கு இதுபோன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க மற்றும் எவ்வாறு டிஎன்பிசி தேர்வில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை அறியறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமும் டிஎன்பிசி பாடத்திட்ட அடிப்படையில் தான் இந்த புக்கு இந்த புக்கு வேணுங்கிறவங்க திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு நன்றி